லயன்ஸ் மாவட்டம் 324 N சார்பில் GAT மற்றும் LCIF மாநாடு. லயன்ஸ் மாவட்டம் 324 N சார்ந்த GMT Lion Ashok Raj, GLT Lion K. Vijay Anand, GST Lion Dr. C. Sellasamy, GET Lion R. கார்த்திகேயன் மற்றும் LCIF Lion B. ஐயப்பன் ஒன்று சேர்ந்து 24-08-2024 அன்று கோயம்பேட்டில் உள்ள ராயல் பிளாசா ஹோட்டலில் GAT மற்றும் LCIF மாநாட்டை வெகு சிறப்பாக நடத்தினார்கள். மாநாட்டை முறைப்படி MJF Lion K. Vijay Anand வரவேற்று தொடங்கி வைக்க, நமது அரிமா மாவட்ட 324 N ஆளுநர் MJF Lion K R. Jayakumar அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி மாநாடு வெற்றிகரமாக நடைபெற்றதை கூறி பாராட்டுகள் தெரிவித்தார்.
GMT Thiru Ashokraj, GLT Vijayanand, GET Karthikeyan, GST Chellasamy, LCF coordinator Thiru Ayyappan ஆகிய ஐவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு கூட்டு மாவட்டம் எனக்கிட்ட கட்டளை, இந்த நிகழ்ச்சியை உடனடியாக நடத்த வேண்டும் என்று சொன்னபோது நாம் இவங்களிடம் கூப்பிட்டு தான் GST லீடர்களை கூப்பிட்டு பேசின போது அவர்களும் உடனடியாக நடத்துகிறேன் என்று சொல்லி இன்றைய டேட்டை முடிவு செய்து இன்றைக்கு நாம வந்திருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள நமது கேட் ஏரியா லீடர் திரு PDG திரு ST Srinivasan sir அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கூப்பிட்ட உடனே, சார் நம்ம 24ஆம் தேதி வச்சிருக்கோம் சார், எத்தனை மணிக்கு வரும்னு தான் கேட்டார். காலையிலையா சாயங்காலமா? அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியையும், அதுவும் பாருங்க, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணி ட்ரெயின் டிக்கெட்டு கேன்சல் ஆகி சீட்டு கிடைக்காம ஒரு ஃப்ரெண்டு கூட கார்ல உதர வந்திருக்கார். சின்சியாரிட்டி அவருக்கு அது ஒரு சரியான ஒரு இதான் சார் லீடர்ஷிப்ன்றது தான் சார் லீடர்ஷிப். அதுக்காக அடுத்ததாக இந்த கேட் கேன்க்ளேவ் நடத்துன்னு சொன்னோன்னே நமது பிஏடி என்ன சங்கர் சார், ஜெயக்குமார் நானும் எல்சியை முடிச்சிடுறேன், ஒரே வேலையா முடிஞ்சிடும்னு சொன்னாரு. சொன்ன உடனே நானும் சரி சார் பண்ணேன். ஐயப்பனை கேட்டேன், சரி சார் பண்ணிடலாம் சார் சொன்னாரு. அதனால இந்த வருகை தந்திருக்கின்ற நமது பிஏடி என்ன சங்கர் சார் அவர்களுக்கு உங்களுடைய பலத்த கரகோஷத்துடன் நமது மாவட்டத்தினுடைய முதலாம் துணை ஆளுநர் திரு பிரவீன்லால், மாவட்டத்தினுடைய கேபினட் செக்ரட்டரி அரவிந்த் மற்றும் வருகை தந்திருக்கின்ற ரீஜன் சேர்பர்சன் மோகன், ஜோன் சேர்பர்சன் சகீர் மற்றும் நமது உதயகுமார், கோதண்டபாணி, சிவகுமார், சிந்தைவாசன் மற்றும் வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சி வந்து புதுசு கிடையாது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் வருஷா வருஷம் நடக்க வேண்டிய விஷயம். எல்லா வருஷமும் வருஷம் இருக்கிறோம். நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்? 1.5 பற்றி நோக்கிட்டு போயிருக்கோம். எல்லாமே 1.5 மில்லியன் மெம்பர்ஸை நம்ம வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல நம்முடைய மல்டிபிள்ல சேர்க்கணும். இன்டர்நேஷனல் ஃபுல்லா நமக்கு கொடுக்கப்பட்டது வந்து, எனக்கு இந்த வருடம் கொடுக்கப்பட்டது வந்து, நான் என்னுடைய பதவியை விட்டு இறங்கும் போது நிகர லாபமாக 226 உறுப்பினை கொடுத்து விட்டு தான் நான் இறங்க வேண்டும். இதுதான் எனக்கு இன்டர்நேஷனல் கொடுத்திருக்கக்கூடிய கட்டளை. இதுல ஒரு டிராப் கூட இல்லாம இன்றைக்கு பாத்தீங்கன்னா 1470 மெம்பர் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. இதுல ஒரு டிராப் கூட இல்லாம 1600 நிகர லாபத்துடன் நான் வந்து என்னுடைய முதலாம் துணை ஆளுநர் திரு பிரவீனால் அவரிடம் கொடுத்துட்டு நான் இறங்க வேண்டும். இதுதான் எனக்கு இன்டர்நேஷனல் எடுக்கப்பட்டுள்ள கட்டளை. அந்த கட்டளையின்படி தான் நானும் நடந்துட்டு இருக்கேன். இதை உங்களை எல்லாம் கூப்பிடுறது மோட்டிவேஷனுக்காகத்தான். நீங்க எல்லாம் உங்களுடைய சங்கத்துல போய் சொல்லி உங்க சங்கத்தின் மூலமாக எவ்வளவு மெம்பர்ஷிப்பை கொடுக்க வேண்டும் என்றதுக்காக தான் நம்முடைய கேடிஆர் லீடர் திரு பாண்டியராஜ் சார், கேடிஆர் லீடர் திரு சீனிவாசன் சார் அவர்களும் எல்லாரும் இங்க வந்துட்டு இருக்காங்க. லீடர்ஷிப் எப்படி உருவாக்கணுன்றதுக்காக 5 பேர் சார். ஒண்ணு நமது GLT Vijayanand, Sellasamy, Ayyappan, Karthikeyan, Ashokraj sir. இந்த விழாவினுடைய அனைத்து பொறுப்புகளையும் இவங்க தான் சார் நடத்திருக்காங்க. நான் இதுல எதுவுமே இல்லை சார், தலையிடவே இல்லை சார். நீங்க கொடுத்த பேக்ரவுண்டை அப்படியே அவங்கள்ட்ட கொடுக்குறேன், நீங்க கொடுத்த இன்விடேஷன் அப்படியே அனுப்பியிருக்கேன், எல்லாமே கீழே கொடுத்துக்கிறேன். இது எல்லாமே வந்து இன்னைக்கு நடக்கிற அந்த விஷயத்துக்கு எல்லாமே வந்து பொறுப்பு இவங்க 5 பேர் தான். இதனுடைய சக்சஸ் அவங்க லீடர்ஷிப்பினுடைய குவாலிட்டி அவங்க நிரூபணம் பண்ணிட்டு இருக்காங்க சார். அவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல பலத்து வரவு சார். ஸோ எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சரவை ஆலோசகர் கலைமாமணி Lion Dr.G. Manilal அவர்கள் மாநாட்டில் பங்கு பெற்றவர்கள் அனைவரையும் பாராட்டி வாழ்த்துக்கள் கூறினார்.
வந்துக்கிறேன். ஏன்னா மீட்டிங் இருந்தது, முடிச்சிட்டு வர்றதுக்குள்ள டிராஃபிக் கொஞ்சம் இருந்தாலும் நமக்காக அவர் எஸ்டி வாசன் அவர்களும் என் எஸ் சங்கர் அவர்களும் அவர் சார் திருச்சியிலேருந்து வந்திருக்காரு. நாளைக்கு மீட்டிங் இந்த 2 நாள் ஃபுல்லாக அவங்க சாட்டர்டேஸ்லாம் ஹெக்டிக் ஷெடியூல் தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டு இருக்காங்க. என் எஸ் சங்கர் சார் வந்து என்னை பார்த்தா போனார், அதுக்குள்ள வந்துட்டேன். ஸோ நம்ம கவர்னர் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து வித்தின் ஷார்ட் பீரியடு இவ்வளோ வேலைகளுக்கிடையே இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. இது உறுதுணையாக ஆர்கனைஸ் பண்ண GLT நம்ம விஜயானந்த், GST Sellasamy sir ஊர்லேருந்து இன்னைக்கு இதுக்காக வந்திருக்காரு. நம்ம கார்த்திகேயன், ஐயப்பன், கோதண்டபாணி, அசோக் ராஜ், ஸோ இது மாதிரி முக்கியமானவங்க. நான் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு பொறுப்பாளர் கோஆர்டினேட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க பேரை சொல்லணும், அல்ல உங்கள் பேரெல்லாம் சொல்ல நினச்சிக்காதீங்க. அடுத்தடுத்து வரும்போது எல்லார் பேரையும் சொல்லுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வாசன் சார் வந்து நம்ம ரெகுலராக எந்த வருஷம் ஸ்கூலிங்கோ அல்லது ஒரு ஆர்சி எது இருந்தாலும் அவர் தான் ஃபேக்கல்ட்டி. வந்து ஒரு திறமையாக வந்து மக்கள் மனதில் இயல்பாக பேசி அதை வந்து கரெக்டாக புரிய வச்சு நம்ம தொடர்ந்து நம்மள பயணம் பண்ணுறார். முந்தானத்து 2-3 நாளுக்கு முன்னாடி நம்மளுக்கு என்டாஸ்மெண்ட்டு மல்டிபிள் டிஸ்ட்ரிக்டில் கம்மிங் இன்கமிங். இப்போ மகேஷ் சார் ஐடி அடுத்து நெக்ஸ்ட் 2 இயர்ஸில் அவர் வந்து ஐடி ஆகிறாரு. அவருக்கு வாழ்த்துக்கள்.
ஐடியாவுன்னா சாதாரண இல்லை. ஒரு கவர்னர் பிரசிடென்ட் ஆகி எவ்வளோ கஷ்டமோ அது 20-25 வருஷமா நான் பார்த்துருக்கேன். வீட்டுக்கே போக முடியாது. இப்போ பாருங்க, எங்கே போறீங்கன்னா வண்டி ஏறி திருநெல்வேலி போகிறேன். உங்களை மாதிரிலாம் நம்ம பண்ணவே முடியாது. ரொம்ப ஒரு லைஃப்லேயே வந்து நம்ம லைனிஸ்டுக்காக வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி ஃபுல் டைம் பண்ணுறாரு. கடவுள் வந்து அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் கௌரவம் கொடுத்தாரு. ஒரு சர்வீஸ், அவர் வந்து ஒரு கமிட்மெண்ட், லயனிசம் is commitment. அந்த கமிட்மெண்ட் அவர் எடுத்து பண்ணுறாரு பார்த்தீங்களா? அதுக்காக கடவுள் அவருக்கு நல்ல அவர் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஐடியா வந்து நம்ம ஒரு டிஸ்ட்ரிக்ட், நம்ம இப்போ நாளைக்கு 1ஆம் தேதி சென்னையில் ஐடி மகேஷ்க்கு ஃபெலிசிட்டேஷன் நடக்கும். சென்னையில் இருக்கிற 5 டிஸ்ட்ரிக்ட் மாதிரி நம்மளும் அவருக்கு பண்ண போகிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு சனிக்கிழமைனா கொஞ்சம் இந்த சென்னை சிட்டியில் கான்ட்ராக்டர்ஸு, பேமெண்ட்டு, இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கனால நம்ம எதிர்பார்த்த கூட்டம் ஒரு 100 பேர் நாங்கள் கமிட்மெண்ட் பண்ணி காலையிலேருந்தே ஃபோனு எல்லாருக்கும் பர்சனல் வாட்ஸ்அப்பு போட்டு இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருக்குது. கொஞ்சம் குறைவாக இருந்தால் அது பரவாயில்ல. 100 பேர் இருந்தால் 10 பேருக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி இருக்கும், ஹெல்த் இஷ்யூ இருக்கும். இருந்தாலும் நீங்கள் எல்லாருமே உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த பயிற்சி பட்டறைக்கு வந்து இந்த கான்க்ளேவ் வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்தீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு special thanks to Vasan. Thank you, thank you for.
சிறப்பு அழைப்பாளர்களாக GAT area leader Lion PMJF ST Srinivasan, LCIF area leader PMJF Lion NS Shankar ஆகியோர் சிறப்பு வகுப்பு எடுத்து அனைவரது பாராட்டுகளை பெற்றனர்.
நாம் அரிமா இயக்கம் என்றால் சேவை செய்கின்ற இயக்கம் என்று மாற்றி காண்பித்தது இந்த LCIF தான். அதனால் ஒரு பலத்த கரவொலி கூட நீங்க எழுப்பலாம். என்கிட்ட இவ்வளவு பணம் சொல்லி நான் வந்து இவ்வளவுதான் நிர்ணயிச்சிருக்கேன், $10,000 கொடுப்பதா இருக்கிறேன். அதை இப்போது ஏற்கனவே கொடுத்துட்டேன் $10,000. அதுக்கே ஒரு பலத்த கரவொலி எழுப்பலாம். நீங்க $10,000 கொடுத்ததுக்கு அதற்கு உறுதுணையாக இருந்த ஐயப்பன் போன்ற அத்தனை பேருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். என்கிட்ட என்ன சொன்ன, இன்னொரு $5,000 நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். பட் ஆனா அரிமா இயக்கம் அந்த LCIF என்ன எதிர்பார்க்கிறது என்றால், ஒவ்வொரு அரிமா உறுப்பினரும் $17.2 கொடுக்க வேண்டும், கான்ட்ரிபியூஷன் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். இந்த $17.2 சொன்னா ஏதோ ரொம்ப பெரிய பணம் நினைச்சுக்க வேண்டாம். வெறும் 1450 ரூபாய் தான். இப்ப ஏறக்குறைய 1500 உறுப்பினர்கள் இருப்பதாக சொல்கின்றார். 1500 உறுப்பினர்கள் 1500 ரூபாய் கொடுப்பதாக வைத்துக் கொண்டால் எவ்வளவு வரப்போகுதுங்க? பெருசா ஒன்றும் இல்லை. ஏறக்குறைய ஒரு $20,000, 22,000, $23,000 ஏற்கனவே வரும். நம்முடைய ஜெயக்குமார் ஆளுநருடைய என்னுடைய விண்ணப்பம் எல்லாம் இது ஒன்றுதான். நீங்க 15 MJ கொடுக்கிறபடி கொடுங்க. அதே போல அரிமா சாதாரண உறுப்பினர்கள் ஆளுக்கு $10, $15 எவ்வளவு கொடுக்குறோம் அதையும் வாங்கி கொஞ்சம் LCIF அனுப்பிச்சீங்கன்னா மொத்தமா உங்க மாவட்டத்துல இருந்து $25,000 கொடுப்பதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யுமாறு உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் பாக்கெட்ல கையை விட்டு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்ற யாரும் இங்க இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
நான் கேட்பதெல்லாம் வெறும் 1500 ரூபாய் தான். 1500 ரூபாய் எல்லா உறுப்பினரும் கொடுத்தால் நாம் எதிர்பார்க்கிற LCIF எதிர்பார்க்கின்ற பணம் நமக்கு வந்து சேர்ந்துடும். தயவு செய்து முயற்சித்து பாருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய ஜெயக்குமார் ஆளுநர் அவர்களும் பிரவீன் லால் துணை ஆளுநர் இங்கே வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மற்ற எத்தனையோ பேர் இங்கே அரிமா தலைவர்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் எல்லாம் ஐயப்பன் இருக்கின்றார், அவரெல்லாம் சேர்ந்து இப்படிப்பட்ட ஒரு முயற்சியில் ஈடுபடுமாறு நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இப்போ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு மிஷன் 1.5 அப்படின்ற ஒரு வார்த்தை தான் கடந்த 2 ஆண்டுகளா நமக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சென்ற ஆண்டு துவங்கப்பட்டது. 2023-24 துவங்கி 2027 நம்ம முடிக்க போறோம் அந்த மிஷன் 1.5. அது என்ன மிஷன் 1.5 அப்படின்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நிறைய கூட்டங்கள் இல்லாம இது மாதிரி ஒரு சின்ன குரூப்ல நம்ம பேசணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம். அது என்ன தெரியுங்களா மிஷன் 1.5? நிறைய பேருக்கு தெரியல. மிஷன் 1.5ன்றது 15 லட்சம் உறுப்பினர்களை நம்முடைய இயக்கத்தில் இணைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கனவு. இப்ப நம்ம கிட்ட 13 லட்சம் பேர் இருக்கிறோம். என்டையர் வேர்ல்டுல 205 நாடுகளுக்கு மேலாக இருக்கிற நாட்டுல 13 லட்சம் நண்பர்கள் இருக்கிறாங்க. அப்போ இந்த மிஷன் 1.5ல 15 லட்சம் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய 25 ஆண்டு கால கனவு. எப்பவுமே போறோம், 14 லட்சத்துக்கு போறோம், திருப்பி 12 லட்சத்துக்கு வரோம், 15 தொடவே முடியல. ஆனா யோசிச்சு பாத்தீங்கன்னா 13க்கும் 15க்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா 2 லட்சம் தான். அந்த 2 லட்சம் உறுப்பினர்களை தரமான உறுப்பினரை சேர்க்கும் போது அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு மிஷன் 1.5. ஏன் நமக்கு 15 லட்சம் உறுப்பினர் 2 லட்சம் ஏன் நம்ம எக்ஸ்ட்ரா கேட்கணும்னு நினைக்கிறோம்? போய் எதுக்காக நம்ம கேட்கிறோங்க? நம்ம தான் இருக்கோம் ஏற்கனவே நிறைய 13 லட்சம் பேர் இருக்கோம். இன்னும் ஏன் 2 லட்சம் பேர் எக்ஸ்ட்ரா வேணும்?
To serve for the more people.
To serve for the more people இல்லையா? நிறைய பேர் இப்போ சொன்னார் இல்லைங்களா, கொரியால வந்து 90 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க, நம்ம வெறும் 4 கோடி ரூபாய் தான் கொடுக்குறோம்னு சொன்னார் இல்லையா? So if you want to be strong, நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா நம்ம கிட்ட நிறைய மெம்பர்ஸ் இருக்கணும். ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றாண்டை நாம் கடந்து விட்டோம், ஒரு நூற்றாண்டை கடந்து விட்டோம். ஒரு நூற்றாண்டு 1917ஆம் ஆண்டு ஆரம்பிச்சு 2017ல ஒரு நூற்றாண்டை நாம் முடித்து விட்டோம். இப்ப அடுத்த நூற்றாண்டு கொண்டாட போறோம். அடுத்த நூற்றாண்டை நாம் கொண்டாட போறோம். சிகாகோ நகர்ல கொண்டாட போறோம். இந்த அவையில் இருக்கிற எத்தனை பேர் அடுத்த நூற்றாண்டுக்கு சிகாகோ நகரத்துல கலந்துக்க போறீங்க? அடுத்த நூற்றாண்டு கொண்டாடத்துல யாராரும் கலந்துக்கலாம்? யாருமே கலந்துக்க முடியாது. யாருமே கலந்துக்க முடியுமா அடுத்த நூற்றாண்டு? இந்த அரங்கத்துல இருக்கிற யாராலையும் ஒருவேளை அந்த சின்ன பொண்ணு ஒண்ணு இருக்கு, அந்த பொண்ணு வேணா வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கடைசி பெஞ்சு அடுத்த செகண்ட் செஞ்சுரி பாக்குறதுக்கு. அப்ப ஒரு 1917 ஆரம்பித்து ஒரு நூற்றாண்டை நம்ம எல்லாம் வந்து ஒரு இடத்துல இணைச்சிருக்க. யோசிச்சு பாருங்க, நான் திருச்சியில இருந்து 350 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி உங்களை எல்லாம் பார்க்க வரோம். சங்கர் சார் சென்னையில இருக்காரு, இங்க இருக்கிறவங்க எல்லாம் we have lot of colours, நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய ஃபேமிலி இருக்கு, நிறைய எஜுகேஷன் இருக்கு.
நிறைய ரிலீஜியஸ் இருக்கிறவங்களும் நம்ம இயக்கத்தில் இருக்கிறோம். ஆனா நம்ம எல்லாரையும் ஒருங்கிணைத்தது ஒரு நூற்றாண்டை கடக்கக்கூடிய ஒரு மாபெரும் சேவை இயக்கத்தை நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த இரண்டாம் நூற்றாண்டை பார்க்கணும், நம்மளோட ஜெனரேஷன்லாம் பார்க்கணும் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த அரங்கத்தில் இருக்கிற யாருமே செகண்ட் செஞ்சுரியை நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ வாய்ப்பு இருக்கணும் அப்படின்னு சொன்னா we need lot of youth to come inside. நிறைய யங்ஸ்டர்ஸ் வரணும். அப்படி வந்தா மட்டும்தான் உங்களை இணையும் பாலமா இணைச்ச இந்த லயன்ஸ் கிளப்ஸ்க்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, 1960, 1950, 2000 வருஷத்துல துவங்கப்பட்ட இந்த ப்ராஜெக்ட்ஸை இன்னும் இன்னும் மேல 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 போய் இந்த சொசைட்டிக்கு நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னா we want to be stronger. அப்படி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா we need lot of member, நிறைய மெம்பர்ஸ் வரணும். அதுக்கு தான் நமக்கு வந்து மிஷன் 1.5 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ மிஷன் 1.5 வந்து சென்ற ஆண்டு அனில்குமார்ல துவங்கி இப்ப வரப்போற உமாதேவி வரைக்கும் அந்த அது கண்டினியூ ஆக போகுது. இப்ப ஜெயக்குமார் இருக்கார், அடுத்தது பிரவீன்லால் இருக்கார், அடுத்தது உமாதேவி அனில்குமார் வர வரைக்கும் இந்த மிஷன் 1.5 ப்ரோக்ராம் இருக்க போகுது.
வாழ்த்துரை வழங்கிய முதல் துணைநிலை ஆளுநர் MJF Lion M Praveenlal, அமைச்சரவை செயலாளர் Lion KJ Aravind, நிறைவாக Lion Dr. C செல்லசாமி அனைவருக்கும் நன்றி கூறினார். நடைபெற்ற இந்த மாநாட்டில் 324 N மாவட்டத்தை சார்ந்த சுமார் 100க்கும் அதிகமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு பயிற்சி பட்டறையில் பயிற்சி பெற்று வெற்றி மாநாடாக மாற்றினர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.